போடி என்கிட்ட, நான் வேலையெல்லாம் பார்க்கணும்.
ஐயோ, அத்தை ரொம்ப கோவமா இருக்காங்களே. அத்தே.
என்ன?
ஹோட்டலுக்கு போமா அத்தே, வீட்லயே தானே கிடக்குறோம்.
ஐ ஹோட்டலா? வாங்க மகாராணி, வேலையெல்லாம் பார்க்க வர மாட்டீங்க, ஹோட்டல் மட்டும் கேட்க வந்துடுவீங்க.
இந்த தாய் கிழவியோட பெரிய ரோதனையா இருக்கு. இனிமே பொண்ணு பார்க்குற அப்பா அம்மாக்களே யாருமே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜாதகத்தை பார்க்காதீங்க, பொருத்தத்தை பார்க்காதீங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் மட்டும் பொருத்தத்தை பாருங்க.
நான் வரல, சிந்து வந்து அவளை கூட்டிட்டு போய் தொலை.
ஏன் நாத்து, நீ வெஜ்ஜா நான் வெஜ்ஜா? உனக்கு என்ன வேணும்?
நான் முட்டை சாப்பிடுவேன், மத்தபடி சைவம் தான்.
நானும் அதே தான்.
என்ன நீ முட்டை மட்டும் சாப்பிடுவீங்களா?
இல்ல நாத்து, நான் கொஞ்சம் பொறுமையா இருந்து அது வளர்ந்தோனே சிக்கனா சாப்பிடுவேன், மற்றபடி நானும் சைவம் தான். ஹலோ மக்களே, நம்ம subscriber ஒருத்தர் மும்தாஜ் அப்படின்ற அக்கௌண்ட்ல இருந்து Zeenath Nisha அப்படின்ற நேம்ல அந்த சிஸ்டர் ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் Zeenath Nisha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? கேட்டதா சொல்லுங்க. பாய்.